தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக முன்னாள் எம்எல்ஏ அதிமுக ராஜ்யசபா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் சரவணன், இவர் ஆரம்பத்தில் மதிமுகவில் தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கினார். மதிமுக மாவட்ட செயலாளராக பதவி வகித்தார். வைகோவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். திருப்பரங்குன்றம் சட்டப்பேரவை தொகுதியில் 2019ஆம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். திமுக சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். இந்த சூழ்நிலையில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதால் திமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மதுரை வடக்கு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பாஜக மதுரை மாவட்ட தலைவராக பதவி வகித்து வந்தார். பின்பு பாஜகவிலிருந்து விலகி ஆர்பி உதயகுமாரின் தயவினால் அதிமுகவில் இணைந்தார் டாக்டர் சரவணன். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மதுரை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார் மற்றும் ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ இந்த 3 பேரும் சரவணனின் வளர்ச்சி பிடிக்கவில்லை. மதுரையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் யாரும் போட்டியிட முன்வராத போது சரவணன் துணிச்சலாக போட்டியிட முன்வந்தார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது தொண்டர்கள் மத்தியில் சரவணன் ஆதரவை பெற்று வருகிறார். இதனால் செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா ஆகியோர் சரவணனுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் வருகிற ஜூலை மாதம் தமிழ்நாட்டை சார்ந்த 6 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. அதிமுகவுக்கு 2 பேர் ராஜ்யசபா எம்பியாக வாய்ப்பு உள்ளது. அந்த 2 பேரில் ஒருவரை தென் மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்ய எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். மதுரையை சார்ந்த டாக்டர் சரவணன் அதிமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி ஆவார் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி டாக்டர் சரவணன் மீது நம்பிக்கை வைத்துள்ளார். டாக்டர் சரவணனை ராஜ்யசபா எம்பியாக்க முடிவு செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இது செல்லூர் ராஜுவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.